ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். விஜய் மல்லி மேல ரொம்ப கோவப்பட்டு, இனிமே நீங்க இருக்காத மல்லி, நீ உங்க அண்ணன் வீட்டுக்கே போயிருன்னு சொல்லிட்டு மல்லியை விரட்டி விட்டுறாங்க. மல்லியும் அவங்க அண்ணன் வீட்டுல வந்து மனோகர் சாரா அவங்க அண்ணன் மல்லி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் அங்கேருந்து வந்து, உங்களுக்கு யாரு ரேணுகாவை பத்தி ஆராய்ச்சி பண்ற சுதந்திரத்தை கொடுத்தது? டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் போயிருக்கீங்களே, இனிமே உங்க பேச்சை கேட்கறதுக்கு நான் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி கோச்சுக்கிட்டு மல்லி வீட்ல இருந்து வெளியில கிளம்பி போயிடுறாங்க விஜய். அதுக்கப்புறம் மல்லி சொல்றாங்க, அண்ணன் இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நிப்பாட்டி ஆகணும்னு, நம்ம உயிரை கொடுத்தாவது இந்த கல்யாணத்தை நம்ம நிப்பாட்டி ஆகணும். நம்ம சுடரை எங்கேருந்து கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தோமோ அங்கேயே போய் சுடரை பத்தி விசாரிச்சா ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாங்க நம்ம அங்கேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி சுடரை கண்டுபிடிச்ச இடத்துக்கே போய் விசாரிக்க போறாங்க. அங்க போய் அங்க பக்கத்துல உள்ளவங்கள்ட்டலாம் விசாரிக்கிறாங்க, இவங்க பத்தி ஏதாவது உண்மை தெரியுமா, இவங்களை பத்தி யாருக்காவது உண்மை தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அங்க உள்ளவங்க எல்லாம் உண்மை தெரிஞ்சுக்கிட்டும் மறைக்கிறாங்க. அப்போ மல்லி சொல்றாங்க, யாராவது தயவு செஞ்சு சொல்லுங்கண்ணே, இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தவர் வந்து சுடரை பத்தின விஷயமெல்லாம் சொல்றாரு. அவர் என்ன சொன்னாருங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.